இது உங்கள் jeeva cinema. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் பார்க்க போகிறது kavundampalayam படத்திற்கு தேட்டர் கிடைக்கல அப்படின்னு ரஞ்சித் அவர்கள் வந்து என் படத்தை திட்டமிட்டு தடுக்கிறாங்க, திரையரங்குகளை வாங்க விடாமல் மிரட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை ரஞ்சித் அவர்கள் வச்சுருந்தாங்க. அப்போ கூட பேசணும், தேட்டர் ஏன் கிடைக்கல? ஏன்னா தேட்டர் கிடைக்காததுக்கு இவருடைய கொள்கையெல்லாம் காரணம் கிடையாது. தேட்டருக்காரங்களுக்கு கொள்கையெல்லாம் தேவையில்லை. படம் ஹிட் ஆச்சுன்னா எடுப்பாங்க. அவங்களுக்கு சின்ன கவுண்டரா, தேவர் மகனா, வெற்றிமாறனா, இது அசூரனா, கர்ணனா, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. படத்துக்கு மாசு இருக்கா, ஓப்பனிங் இருக்கா, தேட்டருக்காரங்க நம்பி வாங்குவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து இந்த படத்தை வாங்கினா ஓடும், ஆனால் மக்கள் எதிர்ப்பு இருக்குது, இயக்கங்கள் எதிர்க்கிறாங்க, அதெல்லாம் வாங்க மாட்டேன்லாம் சொல்லவே மாட்டாங்க. இவர் நடித்த பாரதி கண்ணம்மான்னு ஒரு படம் வந்துச்சு. மதுரை சைடெலாம் அந்த படம் வந்து இந்த மாதிரி இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்கே, தேவர் சமூகத்துக்கு எதிராக இருக்கேன்னு மதுரை அபிராமி தேட்டரில் குண்டு போட்டாங்க, அதெல்லாம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பாரதி கண்ணம்மா திரைப்படம் வெற்றி பெற்றது. ரஞ்சித்தே நடிச்சிருந்தார், அவருக்கே தெரியும். பார்த்திபன், மீனா, விஜயகுமார் வீட்டுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு படம் வெற்றி படமாகுது, மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா பாரதி கண்ணம்மா மாதிரியான படங்களை கூட எதிர்ப்பு இருந்தாலும் வாங்குவாங்க. விருமாண்டி திரைப்படத்துக்கு எதிர்ப்பு வந்தது. விருமாண்டி திரைப்படம் டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்க்கிறாரு, விமர்சனமாகுது, ஆச்சா பூச்சானாங்க. ஆனால் படம் வந்து சண்டியருங்கிற பேரை விருமாண்டின்னு மாற்றி படம் வந்துச்சு, படம் ஓப்பனிங் வந்துச்சு, கூட்டம் தான் வந்துச்சு. அதனால் இந்த எதிர்ப்பு வருது அப்படிங்கிறதுனாலலாம் தேட்டருக்காரங்க வாங்க தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த படம் ஒர்த்தா இல்லையா, அதுதான் மக்கள் ஆதரிப்பானா இல்லையா அப்படிங்கிறது தான். ஸோ ரஞ்சித்தோட அந்த படத்தை எதிர்க்கிறாங்க, எங்களை தேட்டர் வர வர பண்ணுறாங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மை கிடையாது. படம் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் கூட்டம் வர போகிறாங்க, யார் தடுத்தாலும் ஓட போகிறாங்க. ஸோ கமர்ஷியலாக அந்த படம் எப்படி இருக்குன்னு தான் மக்கள் பார்ப்பானே ஒழிய இந்த படத்தை வந்து திட்டமிட்டு தடுக்கணும்லாம் யாரும் நினச்சி எந்த படத்தையும் தடுக்க முடியாது. ஸோ ரஞ்சித் அவர்கள் ஒரு வழியாக தேட்டரில் படத்தை இறக்கிட்டாருங்க. இப்போ என்ன புலம்புறாரு, தேட்டருக்கு இப்போ கூட்டமே வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. கூட்டமே வரலன்னா யாருடைய குற்றம் அது? கோயம்புத்தூர் மற்றும் மேற்கு மண்டலத்திலேயே உள்ள திரையரங்குகளில் கூட்டமே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாம் அந்த கணக்கு தான் போகிறாங்க. நீங்கள் யாரையெல்லாம் குறிப்பிட்டு ஜாதி ஜாதி வெறின்னு சொல்கிறீங்களோ அந்த ஜாதி உணர்வு கொண்டவர்களும் அந்தகன் படத்துக்கு தான் போகிறாங்களே ஒழிய kavundampalayamத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஏன்? மக்கள் சினிமாவை தாங்க விரும்புவாங்க. உங்களுடைய அந்த கற்பனை உலகத்தில் இந்த பிரச்சாரத்தை, வெறுப்பு பேச்செல்லாம் மக்கள் விரும்பவே மாட்டாங்க. ஆனால் ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இன்றைக்கி நான் சமூக வலைதளத்தில் பார்க்கும்போது ஒருத்தர் விஷயம் போட்டிருந்தாரு, லவ்வர்ஸ் எல்லாருமே கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு விரும்புகிற முதல் படம் வந்து kavundampalayam தானா. இவர் காதலுக்கு எதிராக எடுத்திருக்காரு. நாடக காதல், அது இது, லவ்வர்ஸ் போகக்கூடாது, அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பொண்ணுங்க பழகக்கூடாது, இதனால கலாச்சாரம் கெட்டு போகுதுன்னு ஏதோ ஒரு காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஜோடி ஜோடியாக போய் இந்த படத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. காதலர்கள் கொண்டாடும் kavundampalayam 10வது நாள் அப்படின்னு நீங்கள் போஸ்ட் அடித்து ஒட்டலாம். ஸோ காதலர்கள் வந்து கொண்டாடுறாங்க இந்த படத்தை. தேட்டருக்கு போனால் அவனுக்கு நல்லா தெரியுது, அந்த தேட்டரில் வந்து கூட்டமே இருக்காது. kavundampalayamனு ஒரு அந்தகன் போனால் கூட்டமாக இருக்கும், யாராவது பார்த்துருவாங்க. kavundampalayam போவோம், யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களுடைய ஜாதி சங்க ஆட்களும் வர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த ஜாதி வெறியை தூண்டிங்களா, ஜாதி கட்சிக்காரங்க வந்திருந்தா கூட படத்தில் ஒரு 20 பேர் உட்காந்துருப்பான், ஒரு பயிலும் வரமாட்டேங்கிறான். அப்போ யார் போகிறானா, நீங்கள் எந்த காதலுக்கு எதிராக படம் எடுத்தீங்களோ அந்த காதலர்கள் தான் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் கார்னர் கார்னர் சீட்டாக உட்காந்துக்கிறான், பெரிய பெரிய பாப்கார்ன் வாங்கி உட்காந்துக்கிறான்.
இதில் உட்காந்துக்கிட்டு இந்த படத்தை வாழ்கிற ரஞ்சித் அவர்கள் இது மாதிரி நிறையா படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றான். அப்போ தான் எங்களுக்கு இந்த மாதிரி தேட்டர் சீட்டு காலியாக கிடைக்கும், கார்னர் சீட்லாம் கிடைக்கும்னு இவர் அங்கே பாட்டுக்க எவனும் பொண்ணுங்களை ஏமாற்றக்கூடாதுங்கண்ணா அப்படின்னு அவர் அருவாளை பேசும்போதெல்லாம் ஐயோ படம் முடிஞ்சிருச்சே அண்ணே அண்ணே இன்னொரு ஷோ எப்போ அவன் தேட்டருக்காரன் சொல்கிறானா, இந்த படத்துக்கு ஒரு ஷோ கிடைச்சதே இது ரொம்ப அதிகம் தம்பி, இந்த ஒரு ஷோ மட்டும்தான் அப்படிங்கிறாங்களாம். அதனால் லவ்வர்ஸ் எல்லாம் டிக்கெட்டை எடுத்து நாங்கள் இன்றைக்கி kavundampalayam போகிறோம், நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு டிக்கெட் எடுத்து போடுறான். இப்போ பாருங்கள், பழனியில் வள்ளுவர்னு ஒரு தேட்டரில் 2 பேர் டிக்கெட் எடுத்து போட்டு லவ்வர்ஸ் இந்த படத்தை நாங்கள் போக போகிறோன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சமூக வலைதளங்களை பரவ விட்றாங்க. ஸோ லவ்வர்ஸாக தேட்டரில் உட்காந்துருக்காங்களாம். ஸோ ரஞ்சித் சார், நீங்கள் இந்த சமூகத்தை திருத்த விரும்புகிறீங்களே, முதல்ல நீங்கள் நடித்த இந்த படம் ஓடுற திரையரங்குக்கு போனீங்கனாலே கார்னர் சீட்டில் லவ்வர்ஸ் மட்டும் தான் உட்காந்துருக்கான், வேற யாருமே படத்துக்கு வரலை. ஏன்னா சினிமாங்கிறது சினிமாவாக இருக்கணும் சார். இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று எடுத்தாலாம் வந்து மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க சார். சின்ன கவுண்டர்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் சின்ன கவுண்டருங்கிற சாதி பேர் வருது. ஆனால் அந்த படத்தை தேவர் சமூகம், ஆதி திராவிடர் சமூகம், கோனார் சமூகம், அருந்ததியர், நாடார்னு எல்லாரும் விரும்பி பார்த்தாங்க. ஏன்னா அந்த படத்தில் விஜயகாந்த், கவுண்டமணி செந்தில், இளையராஜா, சுகன்யா, மனோரமான்னு இவங்கெல்லாம் சேர்ந்து தான் படத்தை ஓட வச்சாங்களே ஒழிய அந்த கவுண்டருங்கிற பேர் ஓட வைக்கல. அந்த படத்தில் உள்ள ஒரு கதை இருந்தது. ச்சே, இப்படி ஒரு மனுஷனா தியாகம் செய்கிற தியாகியாக இருக்காரு, அந்த கான்செப்ட் படத்தை அழுதான், அந்த வானத்தை போல் அப்படிங்கிறப்ப எல்லாரும் அழுதான். அழுதப்ப வந்து இது கவுண்டர் ஜாதி கண்ணீர், இது பிள்ளைமார் ஜாதி கண்ணீர்லாம் கிடையாது சார், ரசிகன் சார், ஒரு படைப்பு கண்டு அழுகிறான். தயவுசெய்து சினிமாவை சினிமாவை எடுங்க, இப்படி வந்து சாதி படமெல்லாம் எடுக்காதீங்க. அவர்கள் சின்ன கவுண்டர் படத்தை நீங்கள் கவுண்டர் படம் நீங்கள் பெருமை பேசினாலும் எல்லா சாதிக்காரங்களும் போய் பார்த்து தான் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. அந்த படத்தை சாதி படமாக யாருமே பார்க்கல, புரியுதுங்களா? இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து அவர் வந்து தன்னுடைய மனைவியோட தங்கச்சியை வந்து இன்னொரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் காதலிக்கிற மாதிரிலாம் படத்தை வச்சிருப்பார். தான் சொந்த சாதியை சேர்ந்த தன்னுடைய பங்காளி தான் படத்தில் கொடூர வில்லன், பசுமாட்டெல்லாம் கொன்றுவார். குளத்துல வந்து விஷத்தை இது பண்ணி காளமாடு பசுமாடெல்லாம் செத்துருக்கும். அதை செஞ்சவர் யார்? அதே கவுண்டர் சாதியை செஞ்சவர் தான் செய்வார். ஸோ படத்தில் கதாநாயகனும் கவுண்டர் தான், வில்லனும் கவுண்டர் தான். அப்போ இந்த படத்தில் கவுண்டருங்கிறவரை பற்றி படம் இல்லை, விஜயகாந்தை பற்றி படம், ஒரு நல்ல மனிதனை பற்றிய படம். ஸோ இப்படி தான் மக்கள் ரசித்தாங்க. அதே மாதிரி தான் தேவர் மகன் திரைப்படமும். அந்த படம் ஏதோ தேவருங்க இருந்தனால ஓடலை, எல்லா சாதிக்காரங்களும் போய் தேட்டரில் கமலஹாசனுக்காக பார்த்தாங்க, சிவாஜி கணேசனுக்காண்டி பார்த்தாங்க, இளையராஜா இசைக்காண்டி பார்த்தாங்க, படம் ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்குடா அப்படின்னு பார்த்தாங்க. இப்படித்தான் எல்லா படத்தையும் ரசிப்பாங்க. நீங்கள் ஏதோ ஜாதியை வச்சு தூண்டி விட்டு ஒரு குறிப்பிட்ட சாதியினரை விட்டு இழிவுபடுத்தி மற்ற சாதியினர் எல்லாம் தேட்டருக்கு வந்துருவான்னு நினச்சிங்களே, இப்போ ஒரு கவுண்டர் உங்கள் படத்துக்கு வரல, கவுண்டர் ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் ஏதோ இப்போ kavundampalayam எடுத்தால் கவுண்டர் வந்துருவாங்களா உங்கள் தேட்டருக்கு, இல்லை முதலியார் வந்துருவாங்களா, இல்லை தலித் அல்லாத மற்ற பிள்ளைமாரு வன்னியர்லாம் வந்துருவாங்களா? யாருமே உங்கள் தேட்டருக்கு வரலையே. எல்லா சாதியை சேர்ந்த லவ்வர்ஸ் மட்டும் உட்காந்து கார்னர் சீட்டில் உட்காந்து அப்படி கறக்கு முறுக்குன்னு பாப்கார்ன் தின்னுக்கிட்டு இருக்கான். டிக்கெட்டை வேறு எடுத்து போட்டுட்டு இருக்கான், அண்ணன் ரஞ்சித் வாழ்க அப்படி. இதுதான் உண்மை.
படம் சென்னையிலலாம் எங்கே ரிலீஸ் ஆயிருக்குன்னே தெரியல. அது கோயம்புத்தூர் பழனி சைடு மட்டும் ஒரு ரொம்ப நம்பி இறக்கியிருக்காரு. கோவை, பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, திருப்பூர், நாமக்கல் நம்ம ஏரியா பட்டை கலப்பும் படம் அப்படின்னு இருக்காரு. தேட்டருக்காரனும் வாங்கலை, எவனா ஒரு சீட்டு ஒரே ஒரு ஷோ மட்டும் வாங்கியிருக்கான். அந்த ஷோ முழுக்க லவ்வர்ஸாக உட்காந்துட்டு எப்படி லவ் பண்ணலாம், எப்படி நம்ம எதிர்காலத்தை அமைச்சிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன நடக்கக்கூடாதுன்னு ரஞ்சித் சார், நீங்கள் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அது உங்கள் தேட்டர்லேயே நடக்குதே சார். உங்கள் தேட்டர் அதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிச்சே சார். ஆணும் பெண்ணும் காதலிச்சிடக்கூடாதுன்னு நீங்களே, ஜாதி மாதிரி காதலிச்சிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, காதலிப்பதற்கான இடமாக நீ உங்கள் திரையிட்ட படம் தேட்டர் அமைஞ்சிருச்சே சார். அதான் சார் எனக்கு வேதனையாக போச்சு. ரஞ்சித் என்னங்கண்ணா என்னங்கண்ணா, ஏன் தங்கம் ஏன் தங்கம், காதலிக்காத தங்கம், ஜாதி மாதிரி காதலிக்காத தங்கம், ஒரே ஜாதி சமுதாயத்துக்குள்ள காதலிக்க தங்கம் அப்படின்னு நீங்கள் படத்தை எடுக்கிறீங்க. ஆனால் பாருங்க சார், எல்லாரும் அதுவும் கோயம்புத்தூர் மண்ணில் பழனியில் கொங்கு மண்டலத்திலேயே தேட்டரில் காதலர்கள் மட்டுமே கார்னர் சீட்டில் உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு இங்கே வந்திருக்கு. நல்லா சிறுவாணியாத்து தண்ணியிலேருந்து காற்றடிச்சு அப்படியே கூவம் வரையும் இந்த செய்தி தான் வருது. ஏன்னா கூவத்து பக்கம் செய்தியே இல்லை, kavundampalayam தேட்டரே ரிலீஸ் ஆகலை. ஸோ ரஞ்சித் அவர்கள் kavundampalayam என்று காதலர்களுக்கு எதிராக சாதிக்கு ஆதரவாக ஒரு படத்தை எடுத்திருக்காரு. ஆனால் பாருங்க, ஜாதி மறுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற காதலித்து கொண்டிருக்கக்கூடிய பலரும் போய்கிட்டு இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி படம் எடுத்தால் தான் தேட்டர் காலியாக இருக்கும், அவங்க ஜாலியாக இருக்கலாம். ஸோ ரஞ்சித் சார், உங்கள் கொள்கைக்கு எதிராகவே நடக்குது பாருங்க, அதுக்கு உங்கள் திரைப்படமே காரணமாயிருச்சு பாருங்க. இதை நினைக்கும் போது தான் எனக்கு மனம் வெதும்புது. ஆகவே ரஞ்சித் அவர்களே, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, திரைப்படங்கள் திரைப்படங்களாகவும் பொழுதுபோக்காகவும் இருந்தால் எல்லா சாதியினரும் வருவாங்க. சினிமா தேட்டருங்கிறதே எல்லா சாதியினரும் வர்றதுக்காக கட்டப்பட்டது தான். சாதியை ஒழிச்சது தான் சினிமா தேட்டரு. ரசிகர் மன்றங்கள் கூட ஜாதியை ஒழிச்சிச்சு. ரஜினிகாந்த் ரசிகர் பிறந்தநாள் போஸ்டர் ஓட்டுறப்ப அதில் வந்து தேவரும் இருப்பாங்க, தேவேந்தரும் இருப்பாங்க, பிள்ளைமாரும் இருப்பாங்க, கிறிஸ்டின் இருப்பாங்க. இப்படி ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் ரஜினிக்கு விசில் அடித்த கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது, கமலஹாசனுக்கு, அஜித்துக்கு, விஜய்க்கு. ஆனால் நீங்கள் இதையெல்லாம் ஒழிச்சிட்டு எல்லாரும் ஜாதியாக திரளுங்க, நம்ம ஜாதி பொண்ணுங்களை பாதுகாத்துக்கன்னு 1920, 30, 1863 முன்னாடி போய்கிட்டு இருக்கீங்க. உலகம் இங்கேயே போய்கிட்டு இருக்கு ரஞ்சித் சார். நீங்கள் சொல்லக்கூடிய ஜாதி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்கிறவங்களாம் சென்னைக்கு வந்துட்டானா தான் பொண்ணு ஐடியில் வேலைக்கு அனுப்புகிறான், 80,000 90,000 சம்பளம். அந்த பொண்ணு வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிற ஒரு நல்ல பையனை காதலிக்கிறாங்கன்னா பார்க்குறாங்க. நான் பொண்ணுக்கு பிடிச்சி பையனும் நல்ல ஃபேமிலியாக இருந்தால் ஏற்றுக்கிறாங்க. பேரண்ட்ஸே காதலை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஜாதி விட்டு ஜாதி சென்னையில் நிறையா நடக்குது. பையன் நல்ல பையனாக சம்பாதிக்கிறவனா அதை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு சென்னையில். பொண்ணுங்களுக்கு பள்ளிக்கூடம் தாண்டா போயிடும், காலேஜ் போனால் பொண்ணுங்க மானம் போயிருன்ட்டு நீங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் பொண்ணுங்களை நைட் ஷிஃப்ட் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். அந்த வேன் வருது, ஆம்பளை பொம்பளை எல்லாரையும் நைட் ஷிஃப்ட் போயிட்டு திருப்பி இறக்குறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அயடாக்ஸ் ஃபேமிலி எல்லாரும் அவங்க தான் முதல்ல அனுப்புகிறாங்க.
காலம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆண் பெண் சமத்துவம், பெண்கள் வேலை பார்க்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது, இந்த வேலை பெண்ணுக்கு செட் ஆகாது, இது எல்லாம் மாறி இன்னைக்கு ஆணும் பெண்ணும் இணைந்து தான் பொருளாதாரத்தை நடத்த முடியுங்கிற நிலை போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்த உலகத்தில் ஆண் பெண் இருவருடைய தேவையும் இந்த சமூகத்துக்கு தேவைப்படுது, பொருளாதார அடிப்படையில், கல்வியில், எல்லாவற்றிலும். அப்படி ஒரு காலம் போய்கிட்டு இருக்க நேரத்தில் kavundampalayam நம்ம ஜாதி பொண்ணுங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிற்போக்குத்தனமான படங்களை எடுக்காதீங்க. ஆணவ கொலை சரிதான்ட்டு உளராதீங்க. இந்த மாதிரி மனநிலை சரியில்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் படம் ஓடுற தேட்டரில் கார்னர் சீட் மட்டும் போங்க, அங்கே மட்டும்தான் ஆட்கள் இருக்கிறாங்க, நடு சீட்லலாம் யாருமே இல்லை. கார்னர் சீட்டில் மட்டும் போய் தேட்டரில் பாருங்கள். போய் எக்கோ என் தங்கமே என் செல்லமே இப்படி பண்ணாதடி செல்லம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ண, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் தேட்டர்லேயே இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது ரஞ்சித். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம jeevacinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.